வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா, ஆகவேல் வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா. நிலையாத சமுத்திரமான சமுசார துறைக்கனின் மூழ்கி நிசமானதென பல பேசி அதனூடே நெடுநாளும் முளை புலதாகி பெரியோர்கள் இடை கரவாகி நினைவால் நின்னடி தோழி பேணி துதியாமல் தலையான உடற்பிணியூறி பவநோயின் அலைப்பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிற பயுநாடி அது வேறை அரு துணையோதி தலை மீதில் பிழைத்திடவேனின் அருள்தாராய். கலியான சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவினாறு புயத்திலுலாவி விளையாடி களி கூறும் உனை துணை தேடும் அடியேனை சுகப்படவேவை கடனாகும் எருக்கணமாகும் முருகோனே. பல காலம் முனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள்வேலே. பதியான திரு தனிமேவு சிவலோகமென பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா, ஆகவேல் வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா. தலையான உடற்பிணியூறி பவநோயில் அலைப்பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையு நாடி அது வேறை அருத்துணையோதி தலை மீதில் பிழைத்திடவேனின் அருள் தாராய். வேல் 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 முருகா வெற்றி வேல் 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 முருகா ஆகவேல் வேல் வேல் முருகா வெற்றி வேல் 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.